நயன்தாரா நடித்து வரும் Aram படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. KJR studio சார்பில் கோட்டப்பாடி ஜே ராஜேஷ் தயாரிக்கும் இந்த படத்தில் நயன்தாராவுடன் காக்காமுட்டை விக்னேஷ், ரமேஷ், எழுத்தாளர் வேல ராமமூர்த்தி மற்றும் பலர் நடிக்கிறார்களாம். ஓம் பிரகாஷ் ஒளிப்பதிவு செய்கிறார். கோபி நயினார் இயக்கிறார். இந்த படத்தின் படப்பிடிப்புகள் ராமநாதபுரம் பகுதியில் நடந்துள்ளது. இதுவரை 80% படப்பிடிப்புகள் முடிந்துள்ளதாம். ஏழை குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த நயன்தாரா தனது படிப்பால் உழைப்பால் IAS பாஸாகி கலெக்டர் ஆகிறாராம். அதனால் அவருக்கு ஏழைகள் மீது பாசம் அதிகமாம். ராமநாதபுரம் மாவட்ட கலெக்டராக வரும் நயன்தாரா அங்கு நிலவும் கொடுமையான குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க பல முயற்சிகள் எடுக்கிறாராம். இந்த நிலையில் ஒரு ஆழமான கிணற்றில் ஒரு குழந்தை விழுந்து விடுகிறது. குழந்தையை மீட்க ஸ்பாட்டுக்கே செல்லும் நயன்தாரா அங்கு குழந்தையை காப்பாற்ற போராடுகிறாராம். அந்த கிணறு ஒரு அரசியல் பெரும் புள்ளியின் இடத்தில் இருக்கிறது. கிணறு தோண்டி அதை மூடாமல் விட்டது அவருடைய தவறு. இதனால் அவரை கைது செய்ய முடிவு செய்கிறார் நயன்தாரா. குழந்தையை காப்பாற்றும் முயற்சியில் ஒரு பக்கம், அதற்கு காரணமானவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவது ஒரு பக்கம் என செயல்படுகிறாராம் நயன்தாரா. அதில் அவர் வெற்றி பெற்றாரா என்பதுதான் கதையாம். இது போன்று மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும், உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யவும் மற்றும் லைக் செய்யவும்.